நாட்காட்டிகளிலும் பஞ்சாங்கத்திலும் திருவண்ணாமலை தீபம், சர்வாலய தீபம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் என்று குறிக்கப்பட்டிருக்கும் நாளில் வைணவர்கள் தீபத் திருநாள் கொண்டாடுவார்கள். ஒரு சில ஆண்டுகள் திருக்கார்த்திகை தீபத் திருநாள் அன்றே பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இணையும் சமயத்தில் பாஞ்சராத்திர தீபமும் ஏற்றப்படுவது உண்டு. இந்த நாளில் விளக்கேற்றி வழிபட்டால் நிறைவான மன நிம்மதியும் செல்வ வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பாஞ்சராத்திர தீப திருநாள் அன்று மாலை 6 மணிக்கு இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. சிவ விஷ்ணு இருவருக்கும் உரிய வழிபாடாக கருதப்படுவதால் வழக்கமாக வீட்டில் ஏற்றப்படும் தீபத்துடன் 5 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும் என்கிறார்கள். பூலோக வைகுண்டம் என்றும் திருமாலின் திவ்ய தேச தலங்களில் முதன்மையானது என்றும் போற்றப்படும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் உள்ளிட்ட வைணவ தலங்களில் இது வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.